பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பகவான் சிவனின் கைலை மலையை தூக்கியவன் வாயுமைந்தன் அனுமனின் அடியை தாங்க முடியவில்லையா? நீ ஒரு மாவீரன். மாவீரனாயிருந்தும் ஒரு குறை, உன் சக்தி முழுவதும் தப்பு வழியிலே செலுத்துகிறாய். அது விதியாக வந்து அழிக்கிறது.
அழிவா? யாருக்கு அழிவு? எனக்கா அல்லது உனக்கா?
உனக்கு.
<laughs> காட்டிலே அலைந்து திரிந்து வாழ்ந்தவனுக்கு லங்கா ராஜ்யத்தின் தங்க அரியாசனத்தில் அமர்ந்த ஆற்றல் மிக்க லங்கேஸ்வரனின் திருமுகத்தில் விதியின் அழிவா தெரிகிறது. <laughs> ராமா, உன் பேச்சை கேட்டு மயங்குகின்ற அந்த அறிவுகட்ட மந்திரிகளிடம் சொல், உன் பேச்சு செல்லும், என்னிடம் செல்லாது.
பக்தனுக்கும் அறிவாளிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். பக்தன் அறிவிலியோ மூடனோ மனதுக்குள் அழுக்கில்லாத தூய்மையானவன். மதியூகி அறிவாளி உன்னைப் போன்று அடுத்தவனை அலட்சியம் செய்வான். யார் மனதிலே அகந்தையும் கபடமும் இருக்கிறதோ அவனுடைய செயல்பாடு உன்னைப் போலவே இருக்கும். இந்த பொன்னிலங்கையின் அரியாசனத்தில் அமர்ந்தும் கூட வாழ்வை வழிமாறி அமைத்துக் கொண்டவன் நீ. இப்போது உன் மனமே குழம்பி இருக்கிறது. உன் சொற்கள் அதை மூடி மறைக்கிறது. உன்னையே கேள். ஆட்டிப்படைக்கும் அக்கிரமக்காரர்கள் எப்படியும் ஒரு வட்டத்திற்குள் மாட்டிக்கொள்வார்கள். அப்படி ஒரு வட்டத்திற்குள் நிற்கிறாய். காலம் உன் கணக்கை தீர்க்கப் போகின்றது. ஓடி ஒளிந்து கொள்ள உன்னால் முடியாது. முடியாது மட்டுமல்ல, அது நடக்காத ஒன்று. ஆடி அடங்கப் போகும் நேரம் இது. இறுதிக்காலம் வந்துவிட்டது. உன் பாவங்கள் ஒன்றாகச் சேர்ந்து அமைதியற்றவனாக உன்னை ஆக்கிவிட்டது. அதெல்லாம் உன்னை தாக்குகின்ற நேரம். பாவச்சுமை உன்னை அழுத்தும், தலை தூக்க விடாது. உள்ளுணர்வு குத்துவதால் ஏதேதோ உளறுகிறாய். இது உன் பெருமையை சிறுமையாக்கிவிடும். ராவணா, இதற்கெல்லாம் காரணம் உன் விதி.
ராமா, என் எதிரில் நின்று நீ வீரமொழி பேசுகிறாய். பேசி பேசி என்னை மிரட்டலாம் என்று நினைக்காதே. நீ ஏதோ ஒரு ராஜசபை முன் பேச்சரங்கம் நடத்துவது போல மெத்த படித்த மேதைகளைப் போல பேச்சுத்திறனை காட்டுகிறாய். உனக்கு வீரம் இருந்தா வில்லெடுத்து வளைத்து என்னுடன் பேசு, சொல்லெடுத்து அல்ல. உன் முதுகிலே அம்புரா துணியை கட்டி கொண்டிருக்கிறாயே, அது வெறும் ஒரு விளையாட்டு பொருள் அல்ல, அது வீரத்தை காட்டும் அளவுகோல். அறிவாய்.
ராவணா, வெறும் வலிமையும் வீரமும் அஸ்திரங்களை அடுக்கடுக்காக விடுவதும் வெற்றியை தராது. யுத்தத்தில் ஜெயிக்க தர்மம், நேர்மையான எண்ணங்கள் மிகவும் தேவை. நீயும் லக்ஷ்மணனிடம் சொன்னாய், நேர்மையெல்லாம் இங்கே நீ பார்க்கக்கூடாது என்று. நேர்மைதான் எங்களுடைய உயிர் மூச்சு. உன் போன்ற நிலையில் ஆயுதமின்றி நிற்பவனை எப்போதும் தாக்கியதில்லை. இதுதான் ரகுவம்சத்தின் வீரம். இலங்கை அரசனே, உனக்கு ஆயுதங்கள் இல்லை, தக்க துணை இல்லை, தேரும் கொடியும் இல்லை. செய்வதறியாமல் நிற்கிறாய் அதிர்ச்சியோடு. இதற்கு பெயர்தான் உன் விதி.
விதியென வந்தனனே வேதனையை தந்தனனே, மதியனை வீழ்த்தியதா மானிடம் வென்றதா.
இன்று போய் நாளை நீ வா.
இன்று போய் நாளை வாயென இவன் என ஏவினனே.
செல். அவசர முடிவெடுக்க வேண்டும் என்று தாத்தாவை உடனே வரச் சொல். செல்.
ஆணைப்படியே மன்னா.
இந்த யுத்தமே ராட்சச சக்திகள் எல்லாம் சேர்ந்து இணைந்து சந்திக்க வேண்டியது. அதைத்தான் விரும்புகிறேன். இந்த தரணி மீது எங்கெங்கே ராணுவ இனங்கள் இருக்கின்றதோ அவர்களை ஒன்றாக இணைத்து நமக்காக இலங்கைக்கு வர சொல்லுங்கள். சனூரா, மகாநாயகா, நீங்கள் இருவரும் தக்க ஏற்பாட்டுடன் 8 திசைகளுக்கும் செல்லுங்கள். எல்லா திசைகளிலும் கடுமையான மலைப்பகுதியிலும் பாதாளத்தின் ஆழத்திற்கும் சக்கரவாக மலைக்கு மேலே விரிந்து சிதறி கிடக்கின்ற ராட்சச சக்திகளை சந்தித்து அவர்களுக்கு லங்கேஸ்வரனின் அழைப்பினை சொல்லுங்கள். இன்று எங்கும் உள்ள ராட்சச ஜாதிக்கு மான மரண பிரச்சனை. இன்று அசுர சக்திகள் இந்த வானர சக்திகளை மோதி மிதித்து அழிக்க வேண்டும். நம் எதிரிகள் எவனையும் இங்கே வாழவிடக்கூடாது. ஆகையால் யுத்தத்திற்காக ஆயத்த நிலையில் நமது இனம் அனைத்தும் இலங்காபுரிக்கு வர வேண்டியது. போங்கள்.
உங்கள் ஆணைப்படியே மன்னா. நீடோடி வாழ்க, நிலைத்து வாழ்க. மன்னர் விபீஷணரே, தாமினி எதற்கும் கலங்காதீர்கள்.
வீரத்தம்பி லக்ஷ்மணனின் செயலும் செயல்திறனும் கண்டீர்களா?
அண்ணா, திறமை உங்கள் தம்பிக்கல்ல, இது தாம் அளித்த வாழ்த்துக்களின் வலிமை. தாம் அறியாததல்ல. தம்பி என்ற பாசத்தின் விளைவாக தாம் என்னை புகழ்கிறீர்கள்.
இல்லை லக்ஷ்மணரே, அதிகாயனை கொல்வது அத்தனை எளிதல்ல. இந்த செயல் உம்மை போன்ற வலிமை மிக்கவரால் தான் நடக்கக்கூடியது. மேலும் இதை அடுத்து கடுமையான சோதனைகள் வரப்போகிறது.
கடுமை என்ன மலையை எதிர்த்து வந்தாலும் உடைப்பேன் விபீஷணரே. இன்று யுத்த பூமியில் ராவணனின் நான்கு நான்கு மைந்தர்கள், மாபெரும் வீரர்கள், சேனை தலைவர்கள் எல்லாம் செத்து வீழ்ந்தார்கள். இன்று ராவணன் படையில் மேகநாதனை தவிர சக்தி உள்ளவர்களே இல்லை. இருந்தும் தாம் மகத்தான அண்ணனின் சிறப்புகளை அறியீர்களா?
அறிவேன், முற்றிலும் அறிவேன். என் விழிக்குள் வேதனைகள். பார்வையை மூடிக்கொண்டாலும் வேதனைகளை மூட முடியாது. வளமான லங்கை ஒரு மயானமாக மாறி பிணங்களால் நிறைந்து போய்விட்டால் உயிருள்ள ஒருவன் கூட இருக்க மாட்டான். பிரபு, யுத்தத்தின் பேரழிவு பயங்கரமானது. களத்தில் வீரனோடு அவனுடைய அத்தனையும் அழிந்து விடுகிறது.
ஆம் மன்னா விபீஷணா, இது மிக பெரும் வேதனை. இவ்வுலகில் தர்மத்தின் சக்திகளுக்கும் அதர்மத்தின் சக்திகளுக்கும் மோதல். இதிலே நீதியை நிலைப்படுத்த யுத்தத்தை தவிர்க்க முடியாது. காலம் கற்றுத்தருகிறது. மானிடத்தின் மிக பெரும் விரோதி என்றும் யுத்தம்தான். மானிடத்தின் அமைதிக்கு ஆதாரம் எது? மனித சமுதாயம் நீதி நியாயத்தின் வெற்றிக்காக மனிதருக்குள் நேயங்கள் அழியாது இருக்கும் போது.
போர் தந்த பாடமே பாரீர் பாரீர்.
மானிடா, போர் தேவையா, போர் தேவையா? பூக்கள் உதிர்ந்து பூமியில் விழுந்து ஜீவன் உலர்ந்தால் யாருக்கு லாபம்? யாருக்கு லாபம்?
யாருக்கு லாபம்?
போர் தந்த பாடம், போர் தந்த பாடம் யாருக்கு லாபம்? பெண்கள் வாழ்வை இழந்தார். குங்குமம் எங்கே, குடும்பமும் எங்கே? யார் துணை இங்கே, யார் துணை இங்கே மன்னா? மன்னவன் ஆசைக்கு மக்களின் வாழ்வை பலியிட்ட கல் நெஞ்சன் நீயே,
கல் நெஞ்சன் நீயே.
எத்தனை மரணங்கள், எத்தனை மரணங்கள், எல்லாம் எல்லாம் உன்னாலே. சுயநல வேட்கைக்கு விளைவுகள் பார் இங்கே, சுகமென்ன கண்டாய் நீயே,
சொல்வாய் நீயே.
மண் மீது பயிர்களை விளைக்காமல் நீயே பிணங்களை விதைத்தாயே மன்னா. பெண்களெல்லாம் புலம்பியழ கொடுமை புரிந்தாயே, பெண்ணாசை கொண்டதினால் பழியை சுமந்தாயே. மண்டோதரியும் மௌனம் ஆனாள், மன்னா உன்னால் தனியே போனாள். ஆடலும் பாடலும் இனிமேல் ஏது? அழகிய இலங்கை அழுதது அழுதது, அழகிய இலங்கை அழுதது அழுதது.
மைந்தரை இழந்தாய், அமைதியும் இழந்தாய், சீதை சிந்திய கண்ணீராலே. தம்பியும் சொன்னான், தர்மங்கள் சொன்னான், உன்மனம் அதனை ஏற்றால் தானே. புவனங்கள் எல்லாம் வணங்கிய காலம் பொய்யாய் போனது மன்னா இன்று. கடன்பட்டாரின் நெஞ்சம் போலே கலங்குகின்றாயே மன்னானி. இல்லற பெண்கள் சிந்திடும் கண்ணீர் இலங்கையை அழிக்கும் மன்னவனே, இலங்கையை அழிக்கும் மன்னவனே. உந்தன் மனைவியும் இதுபோலொரு நாள் கண்ணீர் விடுவாள் மன்னவனே, கண்ணீர் விடுவாள் மன்னவனே, கலங்கி அழுவாள் மன்னவனே.
தானியமாலினி, தானியமாலினி,
என்னை விடு, என்னை விட்டு விடு, தடுக்காதே, தடுக்காதே, என்னை விட்டு விடு, என்னை விடு.
தானியமாலினி.
மன்னவனே, என் மைந்தனை தந்து விடுங்கள், தந்து விடுங்கள், என் மைந்தனை மன்னவனே தந்து விடுங்கள். லங்கேஸ்வரா சுவாமி, என் மைந்தன் அதிகாயினை தந்து விடுங்கள், தந்து விடுங்கள். பிள்ளை பறிகொடுத்து எனக்கு தாங்கவில்லை, தாங்கவில்லை. இப்படி கல் போல் நிற்கிறீர்களே, என் பிள்ளையை தந்து விடுங்கள். சுமந்து பெற்ற ஒருத்தியின் வேதனையை பாருங்கள் அரசே. உங்கள் முன்னே முட்டி மோதிக்கொண்டு அழத்தான் இங்கே வந்தேன். பிள்ளையை இழந்து எனக்கு இனி இருக்க பிடிக்கவில்லை அரசே. நீங்கள் வாழ்வதற்காக என்னை கொன்றிருக்கலாம், என் பிள்ளையை கொன்று விட்டீர்களே. மைந்தன் அதிகாயன் மடிந்தானே, மடிந்தானே.
ராணி தான்யமாலினி, நீயா அழுவது? அதிகாயின் இழப்பு எனக்கும் தான்.
தாம் இழப்பாக இதை உணர்ந்தால் உங்கள் காம வேட்கைக்கு இனியும் மைந்தர்களை பலி கொடுக்காதீர்கள்.
ராணி!
ஆமண்ணா, இப்படியான தங்கள் பிடிவாதத்தால் எதுவும் இருக்க போவதில்லை. யுத்த களத்தில் ஒவ்வொரு பிள்ளையாக பிணமாக்க அனுப்புகிறீர்கள்.
இத்தனை மனைவியர்கள் அரண்மனையிலே நாங்கள் இருக்க, இத்தனை இருந்தும் உங்களுக்கு சீதை தேவையா? காமத்திற்காக வாழ்ந்த மன்னன் என்று உலகம் பேச காத்திருக்கிறது. அண்ட புவனங்களை எல்லாம் ஆட்டி படைத்த வணங்காமுடி மன்னவர், அசுரக்குல காவலர் ராவணன் மாற்றான் மனைவிக்காக ஏங்குபவர், இப்படி காமம் தந்த ஆசை நெருப்பிலே அட்சயகுமாரனை போன்றவரை இழந்து, பிரகஸ்தன் போன்ற ஈடு இணையற்ற வீரன், நராந்தகன் போன்ற எண்ணற்ற தீர வீரர்களை, என் மைந்தன் அதிகாயன் அசகாய சூரனை போரில் நாசமடைய செய்து விட்டீர்களே.
மாலினி!
பதில் சொல்ல வேண்டும். அந்த சீதையிடத்தில் ஆசைப்பட்டு இப்படி செய்தீர்களே. அந்த அற்ப ஆசைக்காக ஆயிரம் ஆயிரம் பலியா? நமது அருமை பிள்ளைகளின் பிணங்களை கண்டு மகிழ்ந்து அரண்மனை ராஜசபையிலே அமர்ந்து வீர முழக்கம் செய்கிறீர்கள். இனிமேல் உங்கள் பிரஜைகளை நீங்கள் எப்படி சந்திப்பீர்கள் மன்னவா? அன்பு தம்பிகள், அருமை பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் யமனாவதா தங்கள் எண்ணம்? சொல்லுங்கள்.
தானியமாலினி! மண்டோதரி, தானியமாலினி அழைத்துச் செல்லுங்கிருந்து.
ஆமாம் மகாராணி மண்டோதரி, செல்வோம், சென்று விடுவோம் இங்கிருந்து. நமது இலங்கையின் ராஜமாளிகை முழு அளவுக்கு மயானமாக இன்னும் மாறவில்லை. அந்த சீதையின் மனப்புழுக்கம் நெருப்பாகிறது. இலங்கையின் எதிர்பார்ப்புகளுக்கு நம்பிக்கை நட்சத்திரம் என்று சொல்லத்தக்க குல தீபம் ஒன்று பாக்கி இருக்கிறது மகாராணி மண்டோதரி. யமனையும் மோதும் வல்லவன் உன் மகன் மாவீரன் மேகநாதன் இன்னும் உயிரோடு இருக்கிறானே மகாராணி மண்டோதரி. 10 முகங்கள் கொண்ட மன்னன் ராவணரை தமது மரண யாகம் மேகநாதனை பலி கொடுக்காமல் எப்படி முடிவு பெறப் போகிறது?
நடக்காது, அது நடக்காது. மேகநாதனை பலி கொடுக்கும் அளவு ஒரு வீரன் இன்று வரை இங்கு பிறக்கவில்லையே மாதேஸ்வரி. இந்த நிலமகள், இதன் கீழே பாதாள மகள், அது போலவே மேலே வானமகள், அங்குள்ள தேவலோக மகள், யாருமே அத்தகைய வீரனை பெறவில்லையே மாதா. இது என்ன? திசை வென்ற ராவணன் மனைவி தேவர்களையே தாக்கி அழிக்க வல்ல சூறாவளி அதிகாயன் மாதாவுக்கு இப்படி கண்ணீர் விடும் பலவீனம் பெருமை தராது.
பெற்றால் தெரியும் பிள்ளை அருமை இந்திரஜித். போர்க்களத்து வசனங்களை அன்னையரிடம் பேசுவதோ? பிள்ளை இழந்தால் தெரியும் உனக்கு. துன்பம் தாங்காது நான் அழுதால் அதை நீ புண்படுத்தி பேசுவதிலே உனக்கு என்ன பெருமையோ?
ஒரு மாளிகையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் அழுவது அழகல்ல, அழகல்ல தாயே. ஏனெனில் உங்கள் அழுகுரல் பிரச்சனைகளில் அத்தனை பேரையும் அழவைக்கும்.
ராஜ மாளிகையில் ஒரு தாய் அழும் போது மாநகரம் எங்கும் அழுகுரலே நிறைந்திருக்கும். திசைகள் வென்ற ராட்சச ராஜன் ராவணன் மனைவி, பெருமை மிக்க குடும்பத்திலே பிறந்து புகழ்மிக்க குடும்பத்திலே மருமகளாக வந்த அதிகாயினி மாதா இப்படியாக புலம்பி அழுதால் நம் படையில் உள்ள வீரர்களின் குடும்ப பெண்கள் என்ன செய்வார்கள்? இலங்கையின் மகாராணி, ராஜராணி, ராஜ மாதா இவ்வாறு இடிந்து போய் அழுது கொண்டிருந்தால் ராஜ்யமே குழம்பி போய் விடாதா? ராஜ மாளிகையின் சாளரங்கள் தான் மக்களுக்கு செய்தி தரும் நிலையங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாதா, ராஜ குடும்பத்துக்கு வைரம் போன்ற உறுதி கொண்ட நெஞ்சம் வேண்டும் தாயே. உலகம் நாம் சிரிக்கும் போது சிரிக்கின்றது, நாம் அழும்போது அதுவும் கூட அழுகின்றது. அதனால் தான் ராஜ இனத்துக்கு குமுறும் வேதனையிலும் குலுங்கிச் சிரிக்கும் கலையை கற்க கடமை இருக்கின்றது. அரச குலம் எப்பொழுதும் அழக்கூடாது. ஆகையால் எரிமலை நெஞ்சிலே இருந்தாலும் நம் விழிகள் சிரிக்க வேண்டும்.
இந்திரஜித், புருஷர்களுக்கு பாறாங்கல்லுக்கு இணையான மனது, மென்மையும் தாய்மையும் அதிலே இருக்காது. பிள்ளையை சுமந்து பெற்று பறிகொடுத்த வேதனைகள் அந்த கல் போன்ற நெஞ்சுக்கு தெரியாது, புரியாது. அழாதே என்கிறாய். இதே துயரம் உன் மாதாவுக்கு வந்திருக்கும் நிலைமை எழுந்தால், இதே போல் உன் தாய்க்கும் உன் மரணச் செய்தி வந்ததென்றால், நான் அழுவது போல் அன்று உன் மனைவி சுலோச்சனாவும் கூட அழத்தான் செய்வாள்.
இன்று அவள் அழுதால் என்ன, அதுவும் எனக்கு மகிழ்ச்சியை தராது. மேலும் மாதா, இது அழுது புலம்பும் நேரங்கள் அல்ல. இது மன்னவருக்கு மிக எரிச்சலூட்டுவது போலாகும். இந்த சமயம் குடும்பத்தாருக்கு, நாட்டின் சேனைகளுக்கு ஒன்றேதான் கடமை. மன்னவரின் மனோபலத்திற்கு தீமை செய்யக்கூடாது. யுத்த ஆரம்ப சூழ்நிலையில் நமக்கு வேறு எதன் மீதும் நினைப்பு இருக்கக்கூடாது. ராட்சச ஜாதியின் கௌரவம், அதோடு நாட்டின் மான மரியாதை தான் உயிர் போன்றது. யுத்தம் ஏன் வந்தது, குற்றம் யாருடையது, இதை யோசிக்கின்ற நேரங்கள் கடந்தாயிற்று. இப்போது ஒரே லட்சியம்தான், யுத்தம் புரிந்து வெற்றி. உகந்ததா உகந்தது இல்லையா கணக்கு தாயே, அது வெற்றியிலே உருவாகிறது. வாழ்விலே வெற்றிதான் அரச இனத்துக்கு ஏற்றது. மாதேஸ்வரி, சின்னம்மாவை அழைத்துச் சென்று எடுத்துச் சொல்லுங்கள். இது மன்னரை உற்சாகப்படுத்த வேண்டிய நேரம், துவண்டு விடச் செய்யும் நேரம் அல்ல.
மாதா, மேகநாதன் உறுதி அளிக்கிறேன். சிறிய தந்தை கும்பகர்ணன், பாசமிக்க அச்சயகுமாரன், அதிகாயன், பிரகஸ்தன், தேவாந்தகன், நராந்தகன், இப்படி ஒவ்வொரு சகோதரர்களாக இழந்ததற்கு எதிரிகளின் ஓராயிரம் வீரர்களை கொன்று குவித்து என் இதயத்தில் தீமூட்டும் கோபத்தை நான் அணைத்துக் கொள்வேன். தாங்கள் வாழ்த்துங்கள் அம்மா. இந்திரஜித் ரகுவம்சத்தின் மீது வெற்றி பெற்று வர ஆசி வழங்குங்கள்.